இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதிரி பீதி கிளப்பிட்டாங்க. போவாங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்தால் நான் rajinikanth அவங்களுக்காக முதல்ல குரல் கொடுப்பேன்.
C A A சட்டம் பற்றி இப்போது வெளியாகிருக்கிற ஒரு அறிவிப்பு, இது பற்றி நிறைய பேர் அரைகுறையான கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் இப்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இது பற்றி ரொம்ப காலத்திற்கு முன்னாடியே ஒரு பேட்டியில் சொன்ன விஷயம் ப்ரெஸ் மீட்டில், அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க. இந்த C A A அப்படிங்கிறது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு முஸ்லீம்ஸ்க்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க, ஒரு பீதியை வந்து கிளப்புறாங்க. ஆனால் அப்படி எதுவுமே கிடையாது. முஸ்லீம்கள் அப்படிங்கிறவங்க இதுதான் எங்கள் மண் அப்படின்னு சொல்லி அப்போலேருந்து இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, அவங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பையும் இது வந்து ஏற்படுத்தாது. அப்படி அவங்க இதனால் பாதிக்கப்படுற மாதிரி இருந்தால் அவங்கள இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அதுக்காக முதலில் வந்து தட்டி கேட்பது, அதை எதிர்த்து வந்து பேசுவது நிச்சயமாக நானாக தான் இருக்க முடியும், ரஜினிகாந்தாக தான் இருப்பான் அதை வந்து ஃபஸ்ட்டு கேட்குறது அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் அப்போ வந்து பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப தெளிவாக இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். இதை பற்றி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்பீச்சு அவ்வளவு கிளாரிட்டியோடையும் அவ்வளவு தெளிவோடையும் rajinikanth அவர்கள் வந்து பேசியிருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிலாம் அறிவிச்சாச்சு. இதுக்கு பிறகு தான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கட்சி சார்ந்து வந்து அறிவிப்பார். ஆனால் விஜய் அவர்கள் இது பற்றி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் வெறும்ன, அதாவது வெறும்னே இதை வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் சொல்லியிருக்காரே தவிர ஒரு மேலோட்டமாக இதை பார்த்துட்டு வந்து அவர் கருத்து சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கே இந்த C A A பற்றி அப்படின்னு சொல்லி பல பேரும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி கருத்து சொல்கிறோம் அப்படிங்கிறப்போ அதை ஒரு வீடியோவாக அவர் வெளியிட்டிருக்கலாம், இல்லாட்டி அறிக்கையில் கூட அதை வந்து தெளிவாக விலாவரியாக இந்த காரணத்தினால நான் வந்து இதை எதிர்க்கிறேன், இதில் இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து பாதிப்புக்குள்ளான விஷயம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லி அதை சொன்னால் நிச்சயமாக அதோடைய புரிதலோடு அவர் வந்து சொல்கிறாருங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் வெறும்னு நான் வந்து எதிர்க்கிறேங்கிறத மட்டும் அதில் வந்து சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிளாரிட்டி வந்து அவருக்கு இல்லையோ, இன்னும் சரியான அரசியல் பார்வை அப்படிங்கிறது இல்லாமல் சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அது மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் வந்து திடீர்னு முதல்ல வந்து டார்ச் லைட்டை எடுத்து டிவியெல்லாம் உடைச்சவர் இப்போ மறுபடியும் டிஎம்கேவோட வந்து சேர்ந்திருக்காரு. அவர் அவர் மேலேயும் நிறையா விமர்சனங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு பயங்கரமாக. மொத்தத்தில் எல்லாருமே அரசியல் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே அவங்கவுங்களுடைய சுயநலத்துக்காக தான் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ அரசியல் சினிமாலேருந்து அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் அவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. இவங்களுக்கு மத்தியில் rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வராதது நல்லது தான், இப்படிப்பட்ட பச்சோந்தியான அரசியல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. இன்னொரு பக்கம் சரத்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சியை இப்போ வந்து பாஜகவோட வந்து இணைச்சிருக்காரு. அது ஒரு பக்கம் சர்ச்சையாக வந்து போயிட்டுருக்கு. இப்படி நடிகர்களுடைய அரசியல் இப்போ வர்றவங்க எல்லாருமே பயங்கர நகைச்சுவைகளாக பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தான் அடுத்தடுத்து எல்லாருமே சொல்கிறாங்க. நிச்சயமாக rajinikanth அவர்கள் ஒரு நடிகராகவே தொடர்ந்து இப்போது மக்களை வந்து மகிழ்விக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வந்து rajinikanth அவர்களுக்கு பண்ண தெரியாது. ஏன்னா அவர் வந்து தன்னோட கருத்தை சொல்கிறார் அப்படின்னா தன்னுடைய மனதுக்கு தோணக்கூடிய விஷயம் எது உண்மை அப்படிங்கிறத சொல்லுவார். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே எது சொன்னால் அதில் ஒரு அரசியல் நோக்கத்தோடு நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறாங்களே தவிர யாருக்கும் எது பற்றியும் ஒரு சரியான புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் பேசும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா C A A பற்றி அப்போ rajinikanth அவர்கள் சொன்ன அந்த வீடியோவை இப்போ நம்ம பதிவிடுறோம். இப்போ வந்து அது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது அப்படின்னா அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவு, தான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி, அதுதான் rajinikanth அவர்கள். அதை வந்து யாருக்காகவும் எப்போதும் மாற்றிக்கொள்வர் வந்து rajinikanth அவர்கள் வந்து கிடையாது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல வர்றோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் அவர் ஒன்று முன்னெடுத்திருக்காரு, இது எந்த மாதிரி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போவே நிறையா விமர்சனங்கள் தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக அரசியல் விமர்சனங்கள் சகஜம். அதை தாண்டி அவர் எப்படி கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் rajinikanth அவர்களுடைய இந்த ஒரு கருத்து, அப்போ அவர் சொன்னது பற்றின இந்த விஷயம் பற்றி நம்மளுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.